இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து நம்ம tea kadai kitchen ஒரு அருமையான சுக்குமல்லி காப்பி, அதாவது சுக்குமல்லி காப்பின்னா காப்பி பொடி கிடையாது, டீ தூள் கிடையாது, பேச்சுக்கு தான் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ப்ரிப்பரேஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம பகுதிகளில் இப்படி தான் தயார் பண்ணுவோம். நம்ம கடைகள்லையும் இந்த மாதிரி தான் தயார் பண்ணி போட்டு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து சளி, இருமல், என்ன தொந்தரவு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தொந்தரவு அலர்ஜி தொந்தரவு இருந்தால் இந்த மாதிரி ஒரு அடிக்கடி நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா உடம்பு சீராயிரும். வகுத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த காற்று போகிறது வைக்கிறது அந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு இதை நீங்கள் வந்து அடிக்கடி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. காலை மாலை அந்த நேரத்தில் குடிச்சிங்கன்னா, இதமான நேரத்தில் குடிச்சிங்கன்னா உடம்பு நல்லா இதமாக பதமாக அருமையாக நல்லாயிருக்கும். இது எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்ப்போம். எப்பயுமே இனிப்பை ஏற்றிடாதீங்க. இனிப்பு வந்து அளவாக தான் இருக்கும். ரொம்ப கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த காரசாரம் குடிக்கும்போது அந்த காரசாரம் அது அப்படியே நாக்கில் தெரியணும். அப்படின்னா தான் அது நல்லாயிருக்கும். அந்த சுக்குமல்லி காப்பிக்கு நல்லாயிருக்கும். இனிப்பு அதிகமாக போட்டு குடிச்சிட்டோம்னா அதோட சுவை மாறிடும். அதனால இனிப்பை குறைச்சி கூடிய மட்டும் வெல்லம், பனை வெல்லம், பனங்கல்கண்டு, நாட்டு சர்க்கரை இதை தவிர்த்து நீங்கள் வந்து சீனி வந்து போட்டு குடிச்சிடக்கூடாது. நம்ம இன்னைக்கு வந்து சுக்கு மல்லி காப்பி அதுக்கான பொருட்களை வந்து எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் அரை கப்பில் மல்லி எடுத்திருக்கோம். நான் நாட்டு மல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் கம்பெனி மல்லி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். சுக்கு இப்போ நம்ம எடுத்திருக்கோம்னா இந்த இதில் பாதி இருக்கணும். இந்த கப்பில் பாதி அளவுக்கு சுக்கு தட்டி எடுத்தால் பாதி வரணும். அந்த அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் தட்டி காமிக்கிறேன். ஒன்று ரெண்டாக தட்டினா போதும். ஒன்று ரெண்டாக தட்டி நொறுக்கி எடுத்துக்கிறோம். நான் மறுபடியும் நான் இன்னொரு நம்ம அதை வேற ப்ராசஸ் பண்ண வேண்டியிருக்கு. இந்த அளவுக்கு அந்த மாதிரி தட்டி நொறுக்கி எடுத்துக்கிட்டோம்னா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நமக்கு நைஸாக கிடைக்கும். இதில் பாதி இருக்கும். அதை ஒரு இதில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் துண்டு இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நீங்கள் மஞ்சள் துண்டு இல்லை அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் தூளாகவே சேர்த்துக்கலாம். ஆனால் மேக்சிமம் வந்து நீங்கள் இந்த மாதிரி மஞ்சளாகவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதான் நமக்கு ரியலாக இருக்கும். இதை திப்பிலி, இந்த திப்பிலி சின்ன துண்டா ரெண்டு அதே இதில் சேர்த்துக்கோங்க. அரத்தை, இந்த அரத்தை வந்து இந்த அளவுக்கு சின்னதாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு எடுத்து அதை நம்ம ஒரு தட்டிட்டு சேர்த்துருவோம்.
தட்டிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மல்லியை போட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். கறியிடக்கூடாது, வச்சிடக்கூடாது. லைட்டாக சூடானா போதும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். லைட்டாக சூடாயிருச்சு, மணம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அப்படியே நம்ம எடுத்துடலாம். அதுக்கு மாற்றி ஆற வச்சிருங்க. சுக்கு, இந்த சுக்கையும் இதில் சேர்த்து லேசாக லேசாக ஒரு பரட்டு போதும். அந்த அளவுக்கு பரட்டுனா போதும். அதையுமே எடுத்து நீங்கள் எடுத்து ஆற வச்சிருங்க. மிளகு மற்றபடி நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு லேசாக அந்த மிளகு மட்டும் நல்லா ஓரளவுக்கு லைட்டாக வாசனை ஓரளவுக்கு பொரிஞ்சா போதும். ரொம்ப எல்லாம் பொரிய வேண்டாம். ரைட், இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதையுமே அந்த இதோட எடுத்து சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நல்லா மீடியமாக வறுத்து எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விடுங்க. சூடு நல்லா ஆறிடணும். சூடு ஆறின பிறகு தான் நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ண போகிறோம். நம்ம வறுத்து வச்சிருக்க சாமான்களெல்லாம் எல்லாத்தையுமே நல்லா ஆறிடுச்சு. ஆறின உடனே இந்த மாதிரி ஒரு அடக்கமான மிக்சி ஜாரில் சேர்த்துக்காங்க. அவனைத்தான் நல்லா பொடி நைஸ் ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். நம்மளோட சுக்குமல்லி காப்பி பொடி தயாராகிருச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு நைஸ் அடிச்சாச்சு. இதுதான். இதை வந்து நீங்கள் வந்து சலிச்சு கூட நீங்கள் சலிச்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு பத்து நாள், இருபது நாள், ஒரு மாதம் அவ்வளோதான் ஸ்டோர் பண்ணணும். அதுக்கு மேலேனா அதோட மனம் இதெல்லாம் மாறிடும். அந்த சுக்குமல்லி காப்பிலேருந்து எப்படி அந்த காப்பி நமக்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பெரிய டம்ளரில் ஒரு மூணு பேர் குடிக்கிற மாதிரி போட போகிறேன். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இந்த டீஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூனு, ஒன்று ஒரு அரை, அவ்வளோதான். இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. எது கொதிக்க விடணும்னா அப்புறம் தான் நம்ம அந்த மல்லி, சுக்கு, அதில் இருக்கக்கூடிய அந்த மிளகு இருக்கக்கூடியதெல்லாம் நல்லா அந்த காரசாரமெல்லாம் நல்லா இறங்கும். அதுக்காண்டி தான் கொதிக்க விட்டு சாப்பிட்லாம். கடையில் போய் நம்ம பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை என்ன செய்வாங்கன்னா அப்படியேவும் கிளாஸில் போடுவாங்க, நாட்டு சக்கரை போடுவாங்க, வெந்நியை பிடிச்சி கொடுத்துருவாங்க. ஆனால் அது வெந்திருக்காது. இது நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு நல்லா வத்த வச்சு குடித்தோம்னா அதோட மருத்துவ குணங்கள் வந்து நல்லா அருமையாக நமக்கு முழுசாக கிடைக்கும். சளி, இருமல், இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் இருக்கும். அன்றாட தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி கொஞ்சம் அரை அரை டம்ளர் குடிச்சிங்கன்னா அந்த என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது பூரா அவங்களுக்கு சரியாயிரும். இப்போ நம்ம மூணு பேர் குடிக்கிறதுக்கு தகுந்தாப்புல அந்த தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் தேவையான இனிப்பு நான் இன்னைக்கு வந்து பனங்கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன், கருப்பட்டி தான் போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு இதில் தான் சேர்க்கணும். ஜீனி இந்த மாதிரி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதுதான் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். அப்பப்போ கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் வத்தட்டும், இன்னும் கொஞ்சம் வத்தணும். இப்போ நமக்கு சுக்கு மல்லி காப்பி தயாராகிடுச்சு. இந்த இடத்துல நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை இப்போ வடிகட்டிடலாம். ஒரு வடிகட்டி எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவை தக்கன போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சே சாப்பிடுங்க, அதான் நல்லது. நன்றி, வணக்கம்.